1968 இன்றிலிருந்து சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமாக இருந்த keelvenmani அப்படிங்கிற ஒரு ஊர்ல நடந்த ஒரு பெரும் துயரான படுகொலையை யாரும் மறந்திருக்க முடியாது. சமூக தளத்தில் வரலாற்றில் சில நிகழ்வுகள் மட்டும்தான் நீக்கமற அது எப்போதுமே மறக்க முடியாத அளவுக்கான துயராக பதியப்படும். உதாரணத்திற்கு ஜாலியன் வாலாபாக் படுகொலை, keelvenmani படுகொலை, தாமிரபரணி படுகொலை, குஜராத் கலவரம், டெல்லி கலவரம், இந்த மாதிரியான பெரிய உயிரிழப்புகளை சந்திச்ச பெருந்துயரான நிகழ்வுகள் நம்மால் மறுக்க முடியாமல் மறக்க முடியாமல் நம்மோடே கலந்தே அந்த காயங்களோடு பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த பர்டிகுலரா இந்த கீழவெண்மணியில் நடந்த சம்பவத்தில் 3 வயசு, 4 வயசு, 5 வயசு, 10 வயசு, 13 வயசு முதியவர்கள், கை குழந்தை உட்பட 44 பேர் வந்து உயிரோடு தீயிட்டு ஒரே குடிசைக்குள் கொளுத்தப்பட்டாங்க. எதுக்காக கொளுத்தப்பட்டாங்கிற செய்தி வந்து நடந்த நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே சிலரால் உள்நோக்கத்தோடு தவறாக பரப்பப்படுது, சிலரால் அது புரிதல் இல்லாமல் தெளிவில்லாமல் பரப்பப்பட்டுட்டே இருக்கு, உள்வாங்கப்பட்டுட்டே இருக்கு. இந்த ஆண்டும் கூட அந்த நிகழ்ச்சி குறித்து வந்த பல காணொலிகளும் பெரிய வேதனையா இருக்குது. அதே பொய்களை அப்படியே கடத்திட்டே வராங்க. பர்டிகுலரா வந்து அங்கு அன்னைக்கே அந்த சம்பவம் நடந்த பொழுதே பல ஆங்கில நாளேடுகளும் தமிழ் நாளேடுகளும் செய்தி வெளியிட்டாங்க. ஆங்கில நாளேடுகள் 44 Dalits burnt அப்படிங்கிறனால அந்த செய்திகள் கூட உங்களால் இணையத்துல நிறைய பேர் பார்க்க முடியும். 44 தாழ்த்தப்பட்ட மக்கள், விவசாய கூலிகள், பண்ணை அடிமைகள் ஆதிக்க சக்திகளால் முதலாளிகளால் கூலி உயர்வு கேட்பதால் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு அந்த அந்த ஒரு செட் ஆஃப் மைண்ட்லயே அப்படியே அந்த செய்திகள் கடத்தப்படுது. உண்மை அது அல்ல. அது குறித்து தான் நம்ம இந்த வீடியோ அதுல நிறைய வந்து மறைக்கப்படும், திட்டமிட்டே மறைக்கப்படும் செய்திகள் குறித்து பேசணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. முதலில் அது ஒரு தாழ்த்தப்பட்ட பிரிவினருடைய ஏதோ பொதுமைப்படுத்தப்பட்ட அடையாளத்தில் இருந்தவர்கள் அல்ல. இறந்தவர்கள் 44 பேருமே தேவேந்திர குல வேளாளர்கள். முதலில் அதை ஹானஸ்டா இது பண்ணணும். ரெண்டாவது, நடந்த பிரச்சனை என்பது வர்க்க போராட்டமே கிடையாது. உளுத்து போன புழுத்து போன பொய்களை பேசிக்கொண்டு தங்களது வயிறும் உயிரும் வளர்த்து பழகி போன கம்யூனிஸ்டுகள் அந்த நரித்தனத்தை, அவர்களுடைய நரித்தனத்தை, இவர்களின் இறப்பை வந்து தங்களுடைய மூலதனமாக இன்னைக்கு வரைக்கும் அடக்காத்து வச்சிருக்கிறதுக்காகவே அந்த 44 பேரை தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்ல மாட்டாங்க. அங்கு நடந்தது முழுக்க முழுக்க சாதி அடிப்படையிலான மேலாதிக்க மனோரீதியான தாக்குதல், போராட்டம், ஒரு போர். வசதியாக பலரும் வந்து ஏதோ அந்த குற்றத்தை நிகழ்த்தியவர் வந்து கோபாலகிருஷ்ணன் நாயுடு அப்படின்னு ஒரு நாயுடு ஒருத்தரை வந்து காயின் பண்ணிட்டு அந்த ஒருத்தர் தான் குற்றவாளி என்பதை போல அப்படியே அந்த சம்பவத்தை கடந்து போக பாக்குறாங்க. உண்மை அதுவல்ல. அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கம் என்று உருவாக்கப்பட்ட கட்டமைப்புல தலைவர் தான் கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை தவிர பலரும் அங்கம் வகிச்சாங்க. அதுல பிள்ளைமார் உண்டு, கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் உண்டு, அப்படி இப்படின்னு வந்து பிற்காலத்தில் நில உடைமையாளர்களாக மாறி போன பல சமூகத்தை சேர்ந்தவர்கள் உண்டு.
அங்கு நடந்த சண்டையே பூர்வகுடி நில உடைமையாளர்களுக்கும் தங்களது சொந்த நிலத்தை பறிகொடுத்த நில உடைமையாளர்களுக்கும் அந்த நிலத்தை அபகரித்துக் கொண்டு ஜமீன் வேஷம் போட்டுக்கொண்டு அந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய உழைப்பை சுரண்டி அவர்களை அடிமையாக்கி அவர்களை ஒடுக்க முயற்சி செய்த ஒரு தரப்பினருக்கும் நடந்த போர் அது. அது ஒரு நில மீட்பு போர் அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை இவர்கள் நேரடியா வந்து தங்கள்கிட்ட வேலை செய்யறவங்கள்ட்ட தான் பிரச்சனை அப்படின்னு போயிருந்தா 44 பேர் வேறு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தராவது உயிரோடு கொளுத்தப்பட்டிருக்க வேண்டும். வேறு வீதிகளுக்குள் நுழைஞ்சு இவங்க தாக்குதல் நடத்தியிருக்கணும். அதுவல்ல பிரச்சனை. 1968 நடந்தாலும் 1967 உருவான CPM அப்படிங்கிற அந்த பிரிவினுடைய விவசாய சங்கத்தில் தங்களை எல்லோரும் இணைச்சுக்கிறாங்க. பல தரப்பும் அங்க இணைச்சுக்கிறாங்க, பல சமூகத்தை சேர்ந்தவங்களும் இணைச்சுக்கிறாங்க. ஆனால் மிக மூர்க்கமாக அந்த ஆதிக்க எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கம் இருக்கு இல்லையா, அந்த முதலாளிகள் வட்டம், அந்த வட்டத்தை மிக மூர்க்கமாக தீர்க்கமாக எதிர்த்து களமாடக்கூடிய போராட்ட குணத்தோடு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருக்கு. அதனாலதான் பர்டிகுலரா அந்த வீதிக்குள் இந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறாங்க. 1967ஆம் ஆண்டு அந்த விவசாய சங்கத்தின் கொடியை அந்த நெல் உற்பத்தியாளர்களுடைய அந்த முதலாளிகளுக்கு எதிராக வேறு யாராலும் ஏற்ற முடியலை, ஏற்ற முற்படல. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் தீர்க்கமா நின்று இந்த முன்னெடுப்பை செஞ்சிருக்காங்க. இந்த கோபமே முதலில் அவர்கள்ட்ட இவர்கள் மீதுதான் இருந்திருக்கு. பல சமூகங்களும் இருந்திருக்கு. இதுல சும்மா கோபாலகிருஷ்ண நாயுடு கோபாலகிருஷ்ண நாயுடு அப்படின்னு அவர் அந்த சங்கத்தினுடைய தலைவர். ஆனா அதே சங்கத்துக்கு தலைவராக பலரும் பரிந்துரைக்கப்பட்டாங்க. அதில் கள்ளர் சமூகத்தை உட்பட்டவர்கள் உண்டு. அதே மாதிரி அந்த தாக்குதல் நடத்தியவர்கள் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. கோபாலகிருஷ்ண நாயுடு என்கிற அந்த சங்கத்தினுடைய தலைவராக இருந்தவருடைய பேச்சை கேட்டுட்டு அவருடைய கட்டளை ஏற்று சம்பவத்தை அரங்கேற்றியவர்கள் பலரும் ஆதிக்க எண்ணம் கொண்ட பலரும் தான். அதுல அந்த 44 தேவேந்திர குல வேளாளர்களுமே ஏன் இவ்வளவு கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார்கள்? ஒரு குழந்தைய கூட பலரும் பேசியிருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க. ஒரு குழந்தையை தன்னுடைய கை குழந்தையை தூக்கி ஒரு அம்மா வெளியேறாங்க. அந்த குழந்தையை பிடிச்சு மீண்டும் அருவாளால வெட்டி ரெண்டு துண்டாக்கி மீண்டும் எரியிற குடிசைக்குள் மீண்டும் தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு ஏன் இவர்களுக்கு ஆத்திரம் வருதுன்னா, அவர்கள் காலங்காலமாக அடைகாத்து வைத்திருந்த, கட்டிக்காத்து வைத்திருந்த ஒரு பெரிய அடையாளத்தை உடைக்கிறாங்களே, மொத்தமா வந்து விவசாயத்தை நிறுத்துறாங்க, வேலையை நிறுத்துறாங்க, அறுவடையை நிறுத்துறாங்களே. மத்த எல்லாரும் நம்ம பேச்ச கேட்கறாங்க, ஒடுங்கி போறாங்க. பட் இவர்கள் வந்து ஒடுங்க மாட்டானே, இவன் வந்து நம்மள்ட்ட அடங்க மாட்டானேங்கிற ஆத்திரம். இவன் எப்படி அடங்குவான்? அந்த நிலம் இவனுடையது. நாயக்கர் படையெடுப்பிற்கு பின்பு அந்த அந்த அங்கிருந்து இவர்கள் மைக்ரேட் ஆகி இங்க வந்து இந்த இடத்துல அந்த நிலத்தை எல்லாம் அபகரிக்கிற வரைக்கும் அவர்கள் யார்? அங்கிருந்து வந்து குடியேறியவர்கள். சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு குடியேறுகிறவர்களுக்கு சொந்தமான நிலமாக எப்படி இருக்க முடியும்? ரெண்டாவது, விவசாயம் செய்யக்கூடிய ஆட்களும் அவர்கள் கிடையாது. அவர்களுக்கு அடியாட்களாக இருந்தவர்களுக்கும் நிலத்திற்கும் கூட சொந்தம் கிடையாது. அவர்களும் வேறு வேறு விதமான தொழிலை அடிப்படையாக கொண்டவர்கள். வேளாண்மையை மட்டும் தனது பூர்வீக அடையாளமாக, பூர்வீக தொழிலாக கொண்ட ஒரு தரப்பு இருக்குதுன்னா அது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதனால்தான் இவர்களிடம் அவ்வளவு மூர்க்கமான அந்த போர் குணத்தோடு அவர்களை சண்டை செய்யறாங்க.
அந்த சண்டையில் எப்படியாவது இவர்களை ஒடுக்கிவிட வேண்டும் என்கிற அந்த முனைப்பு தான் இந்த சம்பவத்திற்கு காரணம். வெறும் அன்னைக்கு நடந்த நிகழ்வு மட்டும் கிடையாது. அதற்கு முன்பாகவே ஏற்கனவே வந்து இந்த விவசாய சங்கத்தை சேர்ந்த ஒருத்தரை கடத்தி கொண்டு போய் அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் வச்சிடறாங்க. அவர் இறந்துடுறார். அந்த இறப்பிற்கு இந்த விவசாய சங்கத்தை சேர்ந்தவரை கொன்னுட்டாங்களே அப்படிங்கிற ஆத்திரத்துல இவங்க என்ன பண்றாங்க, பழிக்கு பழி வாங்குறாங்க. அந்த தரப்பை சேர்ந்த ஒரு கங்காணியை பழிக்கு பழி வாங்கிடுறாங்க. அந்த ஆத்திரம் தான் தன் தரப்பையும் பழிக்கு பழி வாங்குற அளவுக்கு இவங்க வந்து இதாயிட்டாங்களே அப்படிங்கிற ஆத்திரம் தான் யாருமே இல்லாத பொழுது அந்த பழிக்கு பழி வாங்குறாங்க இல்லையா, அவர் பக்ரின்னு ஒருத்தர் இறக்குறாரு. அந்த இறப்பின் போது இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் காவல்துறைக்கு பயந்துகிட்டு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க, ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க. அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு அவரை சார்ந்த கூட்டம் வந்து இங்கு தாக்குதல் நடத்த பெரும் ஆயுதங்களோடு வந்த பொழுது, துப்பாக்கி, அருவா, கோடாரி, தீப்பந்தத்தோடு இங்க வந்த பொழுது ஆண்கள் பெரும்பாலும் இளைஞர்கள் இங்க யாருமே இல்லை. ஏன்னா எல்லாம் காவல்துறைக்கு பயந்துகிட்டு ஊரை விட்டு வெளியில போயிடுறாங்க. அந்த நேரத்தில் தான் கோழைத்தனமாக இந்த தாக்குதலை நிகழ்த்துறாங்க. 1967 தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் நடக்குது. அதுவரை காங்கிரஸ் கோல வச்சு விட்டிருந்த அந்த அதிகாரத்தை திமுக, அண்ணாதுரை தலைமையிலான திமுக வந்து கைப்பற்றுது. சிபிஐ தனிச்சு போட்டிடுறாங்க. சிபிஎம் வந்து திமுகவோடு கூட்டணி இருக்குது. ஒட்டுமொத்தமாக இங்க பாருங்க, இந்திய எதுக்குறேன் அது அதுங்கிறான்ல திமுக காரன். ஆனால் அன்னைக்கு இந்த விவசாயிகளை, போராடக்கூடிய விவசாயிகளை ஒடுக்குவதற்காக மட்டும் உருவாக்கப்பட்ட காவல்துறை அந்த குழுவின் பெயர் என்ன தெரியுமா? கிசான் போலீஸ். கிசான்ங்கிறது ஹிந்தி தானே, விவசாயிகள் போலீஸ் எல்லாம் உருவாக்கல, கிசான் போலீஸ் அப்படின்னு தான் உருவாக்கப்படுது. அதான் இந்த உங்களுடைய ஹிந்தி எதிர்ப்பு. இவர்களுடைய துவக்கமே பொய்யும் புரட்டும் தான். அன்னைக்கு அத்தனை பேரும் பெரியார் உட்பட ஆதரவாக இருந்தது அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை சேர்ந்தவர்களுக்கு தானே தவிர இந்த உழைக்கும் மக்களுக்கு கிடையாது. இன்று மட்டுமல்ல, வரலாற்றில் என்றுமே ஜனநாயக ரீதியான அரசியல் தலைத்த பிறகு இந்த அரசியலில் யாரெல்லாம் யார் யாரையோ ஏமாற்றியும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிறாங்களோ அவர்களால் ஒரு காலத்திலும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு முறையான நீதி கொடுக்கப்படவில்லை. அவர்கள் அவர்களாகவே தங்களுக்கான நீதியை பெற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் இந்த keelvenmani படுகொலை. 1968 இந்த சம்பவம் நடக்குது. 1970ல அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு உட்பட 23 பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. 23 பேரும் விடுதலை செய்யப்படுறாங்க. என்ன காரணம் சொல்லி விடுதலை செய்யப்படுறாங்க? இவர்கள் எல்லாம் முதலாளிகள், இவர்கள் இந்த குற்றத்தை செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு 1970ல விடுதலை செய்யப்படுறாங்க. திமுக முறையா இதை எதிர்கொண்டு இந்த வழக்கை கையாண்டு அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிற முனைப்பே அவர்கள்ட்ட கிடையாது. ஆனால் அதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட பக்கிரிசாமி இருக்கார் இல்லையா, அவருடைய வழக்கில் கைது செய்யப்பட்ட விவசாய குடியான இவர்கள் மீது 1990 வரைக்கும் உயர்நீதிமன்றம் வரைக்கும் இந்த வழக்கு நடத்தப்பட்டு தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் 1970ல விடுதலை செய்யப்படுறாங்க. 1976ல தமிழ்நாடு அரசு வந்து ஒரு மேல்முறையீடு போது அதையும் வந்து முறையா இவங்க வந்து அணுகலை, அவர்கள் விடுதலை செய்யப்பட்டவர்களாகவே இருக்கிறார். இந்த ஆத்திரம், இந்த கோபம், 44 பேரை உயிரோடு கொளுத்திய ஒரு கயவன் அந்த கூட்டத்தின் தலைவன் இன்னும் அதே ஜபரசத்தோடு ஜமீனாக பண்ணையாராக வலம் வருவதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. என்ன நடந்தது தெரியுங்களா? பழிக்கு பழி என்பதை கடந்து நீதிமன்றமும் காவல்துறை, நீதித்துறை இது போன்ற ஜனநாயக அமைப்புகள், எளிய மக்களுக்கு நீதியை வாங்கி கொடுக்க வேண்டிய அமைப்புகள் அதிகார வர்க்கத்தின் கைக்கூலிகளாக மாறி போய் உழைக்கும் வர்க்கத்தை கைவிட்ட பிறகு உழைக்கும் வர்க்கம் எடுக்கக்கூடிய ஒரே முடிவு பதிலுக்கு அரியா அப்படிங்கிறது தான். இந்த வழி என்னங்கிறத அவனுக்கு கடத்துறதுக்கு இவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு குற்றம் செய்தவனை தீர்த்து கட்டுவதுதான் அப்படின்னு ஒரு முடிவை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் புறம் இருக்கக்கூடிய அந்த போராளி குழு அந்த முடிவை எடுக்குது. அமல்ராஜ் அப்படிங்கிற புரட்சியாளரின் தலைமையிலான ஒரு குழுவில் நந்தன் அப்படிங்கிறவர் அங்கம் வகிக்கிறாரு. 12 ஆண்டுகள் கழித்து 1980ஆம் ஆண்டு 44 பேரை கொலை செய்த அந்த குழுவினுடைய தலைவராக, அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவராக இருந்த gopalakrishnan naidu, அதுல அங்கம் வகித்த, அதுக்கு கைக்கூலியாக செலவு வேலை செஞ்ச, கூலிப்படையாக வேலை செஞ்ச வேற எவனையும் கை வைக்கல, தலையவே போடுறா அப்படின்னு அந்த தலைவரை 44 துண்டுகளாக வெட்டி வீழ்த்தி அமல்ராஜ் அப்படிங்கிறவருடைய குழு அந்த குற்ற சம்பவத்திற்கான தண்டனையை அவர்களுக்கு மக்கள் மன்றத்தில் வழங்கினாங்க. இது நடந்த நிகழ்வு. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை அவர்கள் விவசாயிகள், அவர்கள் தொழிலாளிகள் என்ற அடையாளத்தை கூட அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்வது உடன்பாடு இல்லை, இது ஒரு வர்க்க போராட்டம் அப்படிங்கிற குற்றத்தை கம்யூனிஸ்ட் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஆக்சுவலா நடந்தது வர்க்க போராட்டமே கிடையாது, அது ஒரு சாதி பிரச்சனை தான், சாதி போராட்டம் தான். ஆதிக்க எண்ணம் கொண்ட சில சமூகத்தை சேர்ந்தவர்கள் நெல் உற்பத்தியாளர் சங்க பிரதிநிதிகளாக இருக்கிறாங்க, நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை உருவாக்குறாங்க. பல சமூகங்களும் விவசாயிகள் சங்கத்தில் இருந்தாலும் கூட முன்னத்தியராக, முன்னணி சக்தியாக தேவேந்திர குல வேளாளர்கள் என்று களமாடுகிறார்கள். இன்னைக்கும் கூட டெல்டா பகுதிகளில் போய் கேட்டீங்க அப்படின்னா நெல்லினு, கென்னடி அப்படி இப்படின்னு அந்த கம்யூனிச அடையாளத்தோடு பெயர் வைத்திருப்பவர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர்களுக்கு தான் பெரும்பாலும் பேர் இருக்கும். இப்போ ஒரு 10 வீட்டுக்கு 2 பேராவது ஸ்டாலின்னு பேர் வச்சுப்பாங்க. அவர்கள் பூரா பெரும்பாலும் குடிசை வீட்டுலதான் வசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த கம்யூனிஸ்டுகள் செய்த துரோகம் அன்றே இது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் அவர்களுக்கும் நடந்த சண்டை. குறிப்பிட்டு மற்ற வீதிகளுக்கு போகாமல் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் வசிக்கக்கூடிய வீதிகளில் மட்டும்தான் அவர்களுடைய தாக்குதல் இருந்ததுங்கிற செய்தி வெளியே வந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்திருந்ததுன்னா அது ஒரு தமிழகம் தழுவிய பிரச்சனையாக மாறி இருக்கும். இன்னைக்கு மற்ற பகுதிகளைப் போல டெல்டா பகுதிகளும் ஒரு வளர்ச்சியை எட்டியிருக்கும். அண்மையில் கூட நடந்த கஜா புயலின் போது நிவாரணம் வழங்குவதற்காக தலைவரோடு நாங்கள் அந்த பகுதியில் போயிருந்த பொழுது குடிசை வீடுகள் இருக்கக்கூடிய பகுதி மட்டும் ஒரு சாரார், ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று எளிமையாக அடையாளம் கண்டுவிட முடியும். 2020-21 குடிசை வீட்டுல வசிக்கக்கூடிய எம்எல்ஏ, இது என்ன செய்தி? இது பெருமையா? இந்த இடத்தில் தான் அந்த கம்யூனிஸ்டுகள் அந்த பகுதியை அப்படியே வச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை தங்களது மூலதனமாக பயன்படுத்தி கொண்டு தங்களது மாவட்ட அலுவலகங்களுக்கு இந்த பெயரை வைத்துக் கொண்டு அதை ஒரு வாய்ப்பாக, தங்களை வளர்த்துக் கொள்ளும் வாய்ப்பாக வச்சுக்கிறாங்களே தவிர உண்மையாகவே இந்த நிகழ்ச்சி குறித்து, இந்த சம்பவம் குறித்து உண்மையை வெளியில பேசக்கூட இவனுக்கு தயக்கம் படும். யாரு? கம்யூனிஸ்ட்.
அந்த குற்றத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. வேற யாரையும் வந்து அங்க அஞ்சலி கூட செலுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுவல்ல, அங்கு வெள்ளந்தியாக ஒரு பிரச்சனை நடக்குது, இதற்காக நாம் களமாட வேண்டும் என்று களத்தில் இறங்கி இருந்தாலும் கூட உள்ளூர இருந்தது இந்த நிலத்தை மீட்க வேண்டும் என்கிற அந்த வரலாற்று அடிப்படையிலான சண்டைதான். அதை அப்படியே வெளியே சொல்லியிருக்கணும். அன்று கம்யூனிசம் பேசிய தலைவர்கள் வேறாளர், ஆனால் கம்யூனிச கொள்கையை உயிர் நாடியாக தூக்கி சுமந்தவர்கள் அந்த நிலத்திற்கு சொந்தமானவர்கள். அந்த நன்றி அந்த கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு அன்றும் இல்லை, இன்றும் இல்லை, என்றும் இருக்க போவதும் இல்லை. அதனுடைய வெளிப்பாடாக தான் இன்னைக்கும் அதே பாட்டை பாடிட்டு இருக்கோம், கூலி கூலி கூலி. இந்த கூலி என்கிற அடையாளம் ஒரு உளவியல் கட்டை ஒரு சமூகத்தின் மீது திணிக்குது. அதனாலதான் வந்து வாழைன்னு ஒரு திரைப்படம் எடுத்து அந்த டைரக்டர் வந்து கூலி கூலின்னு சொன்ன பொழுது கூட இவர்களை கூலியாகவே வைத்து அழகு பார்த்ததுதான் கம்யூனிஸ்ட் செய்த சாதனை. ஆனா அவர்களை வந்து ஏதோ கம்யூனிஸ்ட் விடுதலை செய்ததை போல இன்னைக்கு வரைக்கும் குடிசை வீட்டுல தான் இருக்கான் அந்த பகுதியில. அவனை எப்படி கம்யூனிஸ்ட் விடுதலை செஞ்சதுன்னு அடையாளப்படுத்தலாம்? மாறாக இந்த நிலத்தின் பூர்வகுடி மக்களான பூர்வகுடி உழவர்களான ஒரு சமூகத்தை கூலி கூலின்னு அடையாளப்படுத்துறதுக்கான தேவை உனக்கு ஏன் வருது? அவர்கள் செய்யக்கூடிய சதிக்கு நீ ஏன் உடன் போற, துணை போற அப்படின்னு தான் மாரி செல்வராஜை கண்டிச்சது. கண்டிக்க வேண்டிய அவசியம் அதனால்தான் ஏற்பட்டது. என்னது இது? இந்த நிகழ்ச்சிக்கும் கூட சாதி சாயம் பூசுவதான்னா எஸ், அப்கோர்ஸ். இந்த சம்பவம் நடந்ததற்கான அடிப்படை காரணம் அதுதான் என்பதால் அந்த சாயத்தை பூசி அந்த கலர் கண்ணாடியை போட்டு பார்த்தாதான் இது ஏன் நடந்துச்சு, எதற்காக நடந்தது, ஏன் இவர்களை ஒடுக்க இவ்வளவு தீவிரம் காட்டினார்கள் அப்படிங்கிற உண்மை புரியும். விவசாய நிலங்களில் 80-90 விழுக்காடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு சொந்தமான நிலங்கள். எப்போ? நாயக்கர் வருகைக்கு முன்பு. இவர்கள் வந்ததற்கு பின்னால இவர்கள் சிலரை அடியாளாக கொண்டுட்டு அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுத்துட்டு நீ ஜமீனா இருந்துக்க, நீ இந்த பகுதியை வச்சுக்க, அந்த இதை வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களையும் ஒரு அங்க போய் இது பண்ணிட்டு இருந்தவன், அந்த குற்றம் பண்ணிட்டு இருந்தவன், வாழவே வழி இல்லாம இருந்தவன், என்ன செய்யறதுன்னு தெரியாம சுத்திட்டு இருந்த காலித்தனம் பண்ணிட்டு இருந்தவன் எல்லாம் கூப்பிட்டு ஒரு அடையாளத்தை கொடுத்து அவர்களுக்கு சில நிலங்களை கொடுத்து அவர்களையும் ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போடுற அளவுக்கான ஆளை ஆக்கணும்னு அவன் என்ன பண்ணிட்டான், இவர்களுக்கு எதிரான சண்டையில் அவர்களோடு இணைஞ்சுக்கிட்டு நிலம்தான் ஒருத்தன் ஒரு இடத்துல இருந்து வர்றான், ஒன்னு அபகரிக்கணும்னு நினைக்கிறான், தன்னை நிலைநிறுத்திக்கணும்னு நினைக்கிறான், தான் ஆதிக்க சக்தியாக மாறணும்னு நினைக்கிறான்னா அடிப்படை தேவை அவனுக்கு நிலம்தான். 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் அந்த நிலம் தான். அந்த நிலத்தை அடிப்படையாக கொண்டுதான் அவருடைய சக்தி அளவிடப்படுது, அவனுடைய பெருமை அளவிடப்படும் யதார்த்தம் இருக்குது. அப்படிங்கும் பொழுது வந்த உடனே அங்கங்கு விவசாயிகளாக 5 ஏக்கர் 6 ஏக்கர் 10 ஏக்கர் 20 ஏக்கர் வச்சிருந்தவனை பூரா வெவ்வேறு காரணங்களுக்காக அவனை கொஞ்சம் கொஞ்சமா ஆசை வார்த்தை கூறி அல்லது அவனை ஏமாத்தி அவனை ஒடுக்கி மிரட்டக்கூடிய இடத்துல மிரட்டி வெவ்வேறு வழிகளில் அந்த நிலங்கள் பறிக்கப்பட்டு இவர்கள் ஒரு பகுதியே வந்து அங்கிருந்து படையெடுத்து வர்றவனுக்கு அடிமையானதுக்கு அப்புறம் இவன் மட்டும் எப்படி இருக்க முடியும்? அப்படி ஆனதுக்கு அப்புறம் தங்களுக்கு வசதியானவர்களை, தங்களுக்கு தேவையானவர்களை தங்களுக்கு அடியாட்களாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு எப்போதும் இவர்களை ஒடுக்கியே வச்சுக்கணும். நிலத்திற்கு சொந்தக்காரனுக்கு இந்த நிலம் தன்னுடையதுங்கிற புரிதல் வந்துருச்சு, அந்த அறிவு வந்துருச்சுன்னா எதிர்த்து கேட்க ஆரம்பிச்சிருவான், திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவான். எண்ணிக்கையிலையும் பெரும்பான்மையா இருக்கக்கூடியவனை திருப்பி அடிக்கக்கூடியதை வந்து இவங்களால எதிர்கொள்ள முடியாதுங்கிற அந்த சோசியோ சயின்ஸ் அந்த அடிப்படையில தான் இவர்களை ஒடுக்கி வச்சிருந்தா. இன்னைக்கு வரைக்கும் பல இடங்களில் அந்த புரிதல் குறைபாடோடு, ஏன் மற்ற பகுதியிலெல்லாம் ஒப்பிடும் பொழுது டெல்டா பகுதி இன்னும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் சமூக தளத்திலும் பர்டிகுலரா தேவேந்திர குல சமூகம் வந்து எவ்வளவோ எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக இருந்தாலும் பின்தங்கி இருக்குது. அதாவது வரலாறு ரீதியாக பாரம்பரிய ரீதியாக அவங்களுடைய வாழ்வியலை போய் ரொம்ப டீட்டெயிலா உள்ள போய் டீப்பா பார்த்தோம் அப்படின்னா பயங்கர பெருமையா இருக்கும். வழிபாடாகட்டும், ஆன்மீகமாகட்டும், அவருடைய மரபு ரீதியான சடங்குகளாகட்டும் ரொம்ப பாரம்பரியமா இருக்கும், ரொம்ப பழமையானதா இருக்கும், ரொம்ப பெருமைக்குரியதா இருக்கும். ஆனா அவருடைய வாழ்நிலை மிக ஏழ்மையாக ஒரு அந்த குண்டு வெடிச்ச பகுதி வந்து வளர்ச்சி பின்தங்கி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி அந்த டெல்டா பகுதி இந்த மாதிரி இந்த கம்யூனிஸ்டை குண்டு வெடிச்சு இந்த ஐடியாலஜி குண்டு வெடிச்சு அது ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை விதைச்சதின் வெளிப்பாடாக இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு பின்தங்கிய பகுதியாகவே இருக்கு. ஆனால் வரலாற்று ரீதியான புரிதல் தற்போது தமிழ்நாடு முழுவதும் ஏகதேசம் வந்ததின் வெளிப்பாடாக தற்போது கொஞ்சம் கொஞ்சமா வேறு ஒரு தளத்தை நோக்கி அந்த சமூக பரிமாணம் கடந்துருச்சுனாலும் கூட இந்த பர்டிகுலர் சம்பவம் அண்மையில் நடந்த சில சம்பவங்களோடும் கூட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவர்களுக்கான நீதியை இவர்கள் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நிர்பந்தம் இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு வருவதற்கான காரணம் இவர்கள் இந்த நிலத்தின் பூர்வகுடி மக்கள் என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த நிலத்திற்கு சொந்தக்காரர்கள். இந்த நிலம் இவர்களிடமிருந்துதான் பறிக்கப்பட்டு பகிர்ந்தளிக்கப்பட்டு பல நில கிழார்களும் பல நில சுவாதாரர்களும் உருவானதன் அடிப்படையில் இவர்களை எப்போதும் எதிரிகளாக கட்டமைக்க வேண்டிய தேவை அப்பிருந்தே உருவானது. அது இன்னைக்கும் பல இடங்கள்ல பரவுது. ஆனால் வரலாறு ரொம்ப மோசமானதுங்க. சில சம்பவங்களை திட்டமிட்டு மறைக்கலாம், ஆனால் வரலாறு நிச்சயமாக அடுத்த தலைமுறைக்கு உண்மையை மட்டும்தான் கடத்த வல்லது. அந்த அடிப்படையில் தான் தற்போது ஒரு மிகப்பெரிய பேரெழுச்சியை அந்த சமூகம் அடைஞ்சு கொண்டு இருக்குது. அதற்கு மிகப்பெரிய உந்துகோலாக இந்த சம்பவம் குறித்த உண்மையை பேசுவது பர்டிகுலராக தேவேந்திர குல சமூகத்திற்கும் தமிழ் சமூகத்திற்கும் உகந்ததாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மிகப்பெரிய ஒரு கட்டுக்கதைகளை பொய் மூட்டைகளை அவிழ்த்து தகர்த்தெறிந்து அடுத்த தலைமுறைக்கு உண்மையை சொல்வதற்கு இந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மையை சொல்ல வேண்டியது மிக முக்கியமான தேவை என்பதால் தான் சில உண்மைகளை சிலர் பேச மறுக்கிற உண்மைகளை பேசியே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.